இந்த உலகத்துல ஒருத்தரை பார்த்து சொர்க்கவாசி சொல்ல முடியுமா? முடிவை கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது. இன்னைக்கு காஃபிரா இருக்கிறவன் இறக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டு இறந்துட்டான்னா அவன் யாரு? அவன் சொர்க்கவாசி. இன்னைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றான், இன்னைக்கு பள்ளிவாசலுக்கு தொலை வர்றான், கபூர்ல போய் வணங்கிட்டான், இணை வச்சுட்டான்னா அவன் யாரு? இணை வைப்புக்கு மன்னிப்பே கிடையாது. அவன் காஃபிரா மௌத்தாகிட்டான்னா அவனுக்கு மன்னிப்பு இருக்குதா? அப்ப கண்ணியமிக்கவர்களே, முடிவை கொண்டு தான் தீர்மானிக்கப்படுமே தவிர ஒருத்தரை பார்த்து இவர் சொர்க்கவாசி என்றோ ஒருத்தரை பார்த்து இவர் நரகவாசி என்றோ எனது அதிகாரத்திற்கு உட்பட்டு நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இஸ்லாத்துல கூடவே கூடாது. ஆனாலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் மூன்று நபர்கள் சொர்க்கவாசிகள் இந்த உலகத்திலே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுறான். ஐந்து நபர்கள் நரகவாசிகள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுறான். அல்லாஹ் சொல்றான், அஹ்லுல் ஜன்னதி ஸலாசத்துன். அல்லாஹ் எனக்கு சொன்னா சொர்க்கவாசிகள் யார் தெரியுமா? மூன்று சாரார். அதுல ஒருத்தர் யார் அப்படின்னா ரூ சுல்தானின் முக்சித்துன், நீதி புரளாத ஆட்சியாளன், நீதி தவறாத ஆட்சியாளன். முத்தசத்திకొன், அந்த ஆட்சியாளன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? மக்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடியவன், கொள்ளையடிச்சு கொடுக்கக்கூடியவன் அல்ல, அபகரிச்சு கொடுக்கக்கூடியவன் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முத்தசத்திகோன், வாரி வாரி வழங்கக்கூடிய நீதி புரளாத அந்த மன்னன். முவஃபிகோன், அந்த எப்படிப்பட்ட அரசன் தெரியுமா, ஆட்சியாளன் தெரியுமா? அவனுக்கு நல்லறம் செய்வதற்கு இறைவன் தௌஃபீக் செய்திருக்கிறான். நல்லவனா இருக்கிறான், நல்ல அமல் செய்கிறான், மக்களுக்கு வாரி வாரி வழங்குறான், நீதி விஷயத்தில கரெக்டா இருக்கிறான். அப்ப இப்படிப்பட்ட மன்னன் இந்த உலகத்தில் பார்த்தால் அவனை பார்த்து என்ன சொல்லலாம்? சொர்க்கவாசி என்று சொல்லலாம். அல்லாஹ் எனக்கு சொல்லி கொடுத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளனை பார்க்க முடியுமானா? பார்க்க முடியாது. அது ஒரு விஷயம். ரெண்டாவது சொர்க்கவாசி யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் எனக்கு சொன்னா, வ ரஜுலுன் ரஹீமுன், இரக்கமுள்ள மனுஷன். சில பாரு பார்த்தா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருப்பான், சிரிக்கவே மாட்டான். ஒருத்தனை பார்த்து நம்மள்ட்ட பார்த்தா துட்டு கேட்டுருவான் அப்படின்னு உம்முன்னு இருப்பான். கண்ணியமிக்கவர்களே, இந்த உலகத்தில சொர்க்கவாசி என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்லி தர்றான், கற்றுக் கொடுக்கிறான்னா, வ ரஜுலுன் ரஹீமுன், கருணையுள்ள மனுஷன். ரகீக்குல் கல்பி, அதாவது இரக்க மனப்பான்மை உடையவன், இரக்க சிந்தனை உடையவன், கருணையாளன். யாரின் மீது? லிகுல்லி தி குர்பா வ முஸ்லிமீன், உறவினர்களிடத்திலும் நல்ல மனப்பான்மையாக இரக்க சிந்தனையோடு மென்மையான உள்ளத்தோடு உறவுகளோடு நடக்கிறானே, பிற முஸ்லிம்களோடு நடக்கிறானே, இவன் சொர்க்கவாசி என்று அல்லாஹ் எனக்கு கற்றுக் கொடுத்தான். நாம அப்படி நடக்கிறோமா? அண்ணன் தம்பிகிட்ட சண்டை போடுறோம். ஒரு வயசுக்கு மேல வந்தா பங்காளி சண்டை, சொத்து சண்டை, அக்கா தங்கச்சிட்ட சண்டை, மாமம்மா சண்டை சண்டை. அப்ப இந்த உலகத்துல நாம நரகவாதிகள் என்று நிரூபித்து காட்டுகிறோம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ரெண்டாவது மனுஷர் இப்படிப்பட்ட மனுஷர். மூன்றாவது யார் தெரியுமா? அல்லாஹ் எனக்கு கற்றுக் கொடுத்தான். வ அஃபீஃபுன், தன்மானமிக்கவன், முத்தஅஃபிஃபுன், சுயமரியாதைக்காரன், தூ இயாலின், அவனுக்கு குடும்பம் இருந்தாலும் கூட. சில பேர் குடும்பம் இருக்குது, பெரிய குடும்பமா இருக்குது, சம்பாதிச்சு போடணும், சாப்பாடு போடணும் என்பதற்காக வேண்டி ஹராமான வேலைகளில் ஈடுபடுறது, கலப்படங்கள்ல ஈடுபடுறது, கண்ட மாதிரி சம்பாதிக்கிறது. அப்படி கிடையாது. தன்மானமிக்கவன், சுயமரியாதைக்காரன், தனக்கு குடும்பம் இருந்தாலும் கூட ஆகுமான வழியில் பொருளீட்டக்கூடியவன் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான். அப்ப இந்த மூன்று சாரார் இந்த உலகத்திலே யாரு? சொர்க்கவாசி. மேலும் அல்லாஹ் சொல்றான்.